Puthuyugam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். Welcome to the show. ஒவ்வொரு வாரமும் விருந்தினர் பக்க நிகழ்ச்சியில் ரொம்பவே ஸ்பெஷலான கெஸ்ட் வருவாங்க. இன்றைக்கும் ரொம்பவே ஸ்பெஷலான ஒருத்தர், எனர்ஜெட்டிக்கான ஒருத்தர் தான் இன்றைக்கி வந்திருக்காருன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அழகான கோட் உங்களுக்காக. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்று, சூழ்நிலையை மாற்றிக்கணும். அப்படி இல்லைன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளை மாற்றிக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டா லைஃப் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு நம்ம கூட விருந்தினர் பக்கத்தில் யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா founder and managing director of Terranum Homes Anand Ravichandran அவர்கள் வந்திருக்காரு. அவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். சூப்பர் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்கள் பேசும் போதே ஒரு வைப் இருந்தது சார். ஃபஸ்ட்டு செட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு எனர்ஜி, ஒரு கைண்ட் ஆஃப் பாசிட்டிவிட்டி, அது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்குள்ள இன்பார்னாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் உங்கள் ஜேர்னி பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே இன்ஸ்பைரிங். டெஃபினட்டாக நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நினச்சதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்டாக இருந்திருக்கு. Taking about your journey sir, அதை எடுக்கும் போது ஒரு விஷயம் நான் பார்த்ததில் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லாததை நம்மளும் அதை வந்து வாங்கிக்கணும், அதே மாதிரி மற்றவங்களுக்கும் அதை போய் ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களோட ப்ரொஃபைல்லேருந்து எல்லா இன்டர்வியூஸ்லையும் நான் பார்த்துருக்கேன். அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஜேர்னி உங்களோட விஷயத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
எல்லா மிடில் கிளாஸுக்கும் இருக்கிற மாதிரி ஒரு கனவு தான். நம்ம படித்து முடிச்சதுமே என் தலைமுறையிலேயே மொதல் பட்டதாரி நான் தான். என்னோட இதுலேயே யாருமே படித்தவங்க யாருமே இல்லை. பத்தாவது எட்டாவது மேக்ஸிமம் டென்த்து தான். ஸோ ஃபஸ்ட்டு டைம் என்னோட வம்சத்திலேயே நான் தான் மொதல் டைம் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கனவு இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு ஃபைட் பண்ணி இன்ஜினியரிங் படிக்கணும்னு இன்ஜினியரிங் முடித்தோம். ஒரு ஸ்ட்ரகிளான ப்ரோசஸில் தான் முடித்தோம். அரியர் வச்சு அதுக்கப்புறமா முடித்து ஃபைனல் இயரில் வரும்போது ஃபஸ்ட் கிளாஸில் அவுட்புட்டில் வெளில வந்தோம். ஸோ அப்படியே கொண்டு வந்தோம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு. அப்போது டூ தௌசண்ட் செவனில் நான் இன்ஜினியரிங் முடித்தேன். டூ தௌசண்ட் எயிட்டில் பெரிய மார்க்கெட் கிராஷ், ரிசெஷன், ஒரு வேர்ல்டு வைடு அடி வாங்குச்சு. அப்போது வேலை கிடைக்கல. அப்படியே தேடணும், வேலை கிடைக்கல. சரி டிசைட் பண்ணோம், எனக்கு வேலையை தாண்டி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அப்போவே வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பித்தோம். டேட்டா என்ட்ரி மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பித்தோம். அது அந்த டைமில் ஃபினான்ஷியலாக நம்மளுக்கு பெருசாக சப்போர்ட் தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்போவே பார்ட் டைமாக ரியல் எஸ்டேட் பண்ண ஆரம்பித்தேன். அந்த ரியல் எஸ்டேட் பண்ணும்போது எங்கள் அப்பாவுக்கு ஒரு தடை ஒன்றாச்சு. அவர் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்குறாரு. அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேர்த்து வச்ச ஒரு ப்ராப்பர்ட்டின்றது ஒரு எமோஷ்னல் கனெக்ட். ஆக்சுவலாக நம்ம டப்புன்னு போய் ட்ரெஸ் வாங்குறோமே, பொங்கலுக்கு தீபாவளிக்கு எடுக்கிறோமே, அந்த மாதிரி டைம் இல்லை. ஒரு பத்து வருஷம் சேர்த்து வைக்கிற காசு, ஒரு அஞ்சு வருஷம் சேர்த்து வைக்கிற ஒரு காசு, அதை சீட்டு போட்டு ஒரு மிடில் கிளாஸ் இருக்கும் இல்லையா அந்த லைஃபு, அதை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சொத்து வாங்கினாரு. அந்த சொத்து பார்த்தா எங்களுது இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பட்டார், அம்மா ரொம்ப ஃபீல் பட்டாங்க. அது உடஞ்சி போயிட்டோம்.
ஸோ எங்கள் அப்பா வந்து நான் பத்து வருஷம் சேர்த்து வச்ச காசு, அஞ்சு வருஷம் சேர்த்து வச்ச காசு அப்படின்னு சொல்லிட்டுன்னு வரும்போது எனக்குள்ளே தோணுச்சு, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது இவ்வளோ கஷ்டமா அப்படின்ற மாதிரி பார்ட் டைமாக ரியல் எஸ்டேட் பண்ண ஆரம்பிச்சு. இங்கே எது பண்ணாலுமே எல்லோரும் முதலீடு வேணுன்றாங்க. ஸோ நான் முதலீடு இல்லாமலேயே எனக்குள்ளே கொஞ்சம் காசு சேவிங்ஸ் பண்ணலான்னும் போது நான் மொத மொதல் ஆரம்பித்தேன் இந்த ரியல் எஸ்டேட் ப்ரோக்கரேஜ் ஆரம்பித்தேன். அந்த டூ தௌசண்ட்ஸில் தான் உங்களுக்கு இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் உள்ள ஆர ஆரம்பிச்சு. அவங்களுக்கு க கமர்ஷியல் அவுட்லெட்ஸ் தேவைப்பட்டுச்சு. அந்த அவுட்லெட்ஸு நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு கான்டாக்ட்ஸ் எடுத்துகிட்டு ஜஸ்ட் டயல் அப்போ ரொம்ப ஃபேமஸ், எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணால் நம்மளுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ அப்போது எல்லாமே கரெக்டாக அது கன் கொண்டு போயிட்டு அப்போ அந்தந்த கார்பரேட்ஸ்க்கு இந்த மாதிரி ஷாப் இருக்குங்க, பெங்களூரில் மெயினான ஏரியா இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி, கையில் காசு இருக்காது, நூறுரூவா எங்கள் அப்பா செலவுக்கு ஐம்பது ரூபா கொடுப்பாரு. அதில் பெட்ரோல் போட்டு பெங்களூரில் எது க்ரௌடடான ஏரியா தெரியும், இந்திரா நகர், ஜெய்நகர், தொம்லூர், இந்த க்ரௌட் ஏரியா தெரியும். அப்போ அந்த ஏரியாவில் இந்த அவுட்லெட் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும், நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். அப்போ yes these youngsters are doing good அப்படின்னு கமர்ஷியல் அவுட்லெட்ஸ் ஒன்றா பண்ண ஆரம்பித்தோம். அது அப்படியே வந்து ரியல் எஸ்டேட் பிளாட்ஸாக மாறுச்சு. அப்படியே கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு அப்படியே வந்து பிஸ்னஸ்குள்ளே இறங்கணும். அதே மாதிரி இந்த நம்மளுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு அடி விழும், கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கை, நீ ஏறிக்கிட்டே போகக்கூடாது. இந்த யூனிவர்ஸ் சொல்ல என்ன தெரியுமா மேம், உனக்கு காசு வேணுமா, உனக்கு படம் பார்க்கணுமா, லைஃப் என்ஜாய் பண்ணணுமா, எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். பட் நீ பெருசாக சாதிக்கணுமா, உனக்கு நிறைய வலியை தரேன், நிறைய அவமானத்தை தரேன், நிறைய கஷ்டத்தை தரேன், அதுலேருந்து நீ எப்படி மீண்டு வரியோ அதுக்கப்புறமா உன்னை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்றது தான் நான் இந்த யூனிவர்ஸை ரொம்ப கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மரண அடி. டூ தௌசண்ட் செவனில் ஆரம்பித்து எயிட்டு நைனு டென் அப்படியே பிஸ்னஸ் போச்சு. டூ தௌசண்ட் டுவெலில் மரண அடி உழுது. அது எல்லாருக்கும் வரும். அந்த அடி வரும்போது ஒரு பதினாலு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் சாப்பாட்டுக்கு காசு இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னடா இதுன்னு. அப்போது நான் வந்து டூ தௌசண்ட் லெவனில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன் பண்ணுறேன். அப்போது இந்த சொந்தக்காரங்கெல்லாம் வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க, ரவி உன் பையன் சூப்பர் ரவி, இந்த வயசுலேயே உனக்கு ஒரு வீடு பண்ணி கொடுத்துருக்கான்னாங்க. அதே ஒரு மூணு வருஷத்தில் டப்புக்குன்னு அந்த வீடு விற்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. அப்போ அதே சொந்தக்காரங்க, என்ன ரவி புள்ளைய பெற்று வச்சுக்கிற, இந்த மாதிரி பிள்ளைய நீ வந்து தரதலையை பெற்று வச்சுக்கிறிய அப்படின்னு. ஸோ இந்த உலகம் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம எது பண்ணாலுமே நம்மளை குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும், ஒரு சொந்தம் பந்தம்னு இருக்கும். ஸோ யாரையும் நம்ப போகாத, பிலீவ் your self அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் எனக்குள்ளே போட்ட ஒரு விதை பிலீவ் your self. எங்களுக்கு நிறைய சோஷியல் ஒர்க் பண்ணுவோன்னு என்னோடய ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் இன்றைக்குமே நான் டூ தௌசண்ட் ஃபோர்லேயோ ஃபைவ்லேயோ க்ரியேட் பண்ண ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அன்னிலேருந்து நாங்கள் சோஷியல் அவேர்னஸ் நிறைய பண்ணிக்கிட்டே இருப்போம். நிறைய ஒரு பிரச்சனை, இப்போ கடலூரில் ஃப்ளட்டு, சென்னையில் ஃப்ளட்டுன்னு two thousand fourteen two thousand ஃபோரில் சுனாமி, அந்த டைம்லலாம் நான் காலேஜ்லேருந்து ஒரு ஒரு டீமாக கிளம்பி வந்து ஹெல்ப் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம். அப்போத்துலேருந்து அந்த சப்போர்ட்டிங் நேச்சர் இருந்துச்சு. ஸ்கூலில் எலெக்ஷன் வைக்கும்போது நான் தான் ஜெயிப்பேன், வைஸ் கேப்டனாக வந்தேன். காலேஜில் எலெக்ஷன் வச்சாங்க, அதில் நான் தான் வின்னானு. அப்போ அப்போத்துலேருந்து அந்த தலைவனோட விஷயத்தை அப்படியே பக்குவமாக்கிக்கிட்டே வந்தேன். அதுக்கப்புறமா தான் புரிஞ்சிச்சு, இங்கே உனக்காக அவங்க நிற்கல இவங்க நிற்கலன்னு புலம்புறதை நிற்க வை, உனக்காக நீ நில்லு ஃபஸ்ட்டு. ஸோ உன் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது யாருன்னா நீ மட்டும்தான் அப்படின்னு புரிய ஆரம்பிச்சிச்சு. காசு இருக்காது, என்கிட்ட காசே இல்லை. அந்த டூ தௌசண்ட் டுவெல்க்கு அப்புறமா You will not believe it, என்கிட்ட இருபத்தி நாலு ரூபா தான் ஃபைனலாக என்னோட ஒரு அடுத்த கட்டத்தில் காசு ஸ்டார்ட் பண்ணுறேன் இல்லையா, இருபத்தி நாலு ரூபா தான் என்கிட்ட இருக்குது. ஆனால் பந்தாவாக ரெடி ஆகிடுவேன் ஃபார்மலாக. எங்கள் அப்பா வந்து டைலரு, ஸோ இன்ஜினியரிங் படிச்சிருக்கோம். பெங்களூரில் இருக்கிற தொட்டு நாலு லாங்குவேஜ் அஞ்சு லாங்குவேஜ் அசால்ட்டாக பேசுவேன். அங்கேருந்து ஒசூரில் ஒரு லே அவுட் ஒன்று போடுறதுக்கு வர காசே இல்லை, கான்ஃபிடன்ஸ் ஒன்று இருக்கும். என்கிட்ட காசு இல்லை எனக்கு மட்டும் தானே தெரியும், எதிர்க்க பார்க்குறவங்களுக்கு இப்போ உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் தெரியாதுல்ல. ஸோ நான் எதிர்க்க ஆப்போசிட்டில் லேண்ட் ஒன்று பார்க்குறேன், அந்த லேண்ட் ஓனருக்கும் தெரியாதுல்ல. அப்போது ஆரம்பித்தேன். அப்போ ஒரு ஸ்பார்க் வரும், தோல்வி, வட்டி, வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு வட்டின்னு ரெண்டு கோடி ரூபாய் கடன் ஆயிடுச்சு. வாங்கின வீடும் விற்க வேண்டியதாயிடுச்சு. விற்று கடன்காரங்களுக்கு தீக்கிறோம், தீக்க முடியல. ஆனாலுமே விட்டதை எங்கே எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறேன். நிறைய பேர் ஃபேமிலியிலலாம் அட்வைஸ், இன்ஜினியரிங் படிச்சிருக்கல, எம்பிஏ வேறு பண்ணேன். எம்பிஏ ஒன் இயர் பண்ணேன், டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். மார்க்கெட்டிங் தான் பண்ணேன். அப்போது நிறைய அட்வைசஸ், டேய் போடா வேலைக்கு போடா வேலைக்கு போடா. நான் போவே இல்லை, எங்கே விட்டனோ நான் அங்கே தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்படியே அந்த ஜர்னி வந்து அந்த இருபத்தி நாலு ரூபா பெங்களூர்லேருந்து யஷ்வந்த்பூர் எக்ஸ்பிரஸ்னு ஒன்று இருக்கும் ட்ரெயின், இன்றைக்கும் இருக்குது. ஒரு நாளைக்கு நாலு டைமும் அஞ்சு டைமும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு நாளைக்கு up and down to and fro Bangalore Yesvantpur to ஒசூருக்கு வரும். அதில் டிக்கெட் அப்போது வந்து லெவன் ருபீஸ். என்கிட்ட கார் இருக்குது, டீசல் இல்லை. காருக்கு ஒரு ஐநூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபா டீசல் போட வேண்டியது கட்டாயம் காசு. அந்த காருக்கு டியூ கட்டல. நான் கார் வெளில எடுத்து வந்து தான் பேங்க்காரை சீஸ் பண்ணுவான். எக்கச்சக்கமான காம்ப்ளிகேஷன். சரி போ ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு ட்ரெயினில் போக ஆரம்பித்தோம். அப்பத்துலேருந்து வருவேன், லெவன் ருபீஸ் ட்ரெயின் டிக்கெட்டு. அங்கே ட்ரெயின் எடுத்துகிட்டு அங்கத்துலேருந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் நம்ம கூட வேலை பண்ண ஒரு பையன் இருப்பான், அவங்ககிட்ட பல்சர் வண்டி இருந்துச்சு. அந்த வண்டியில் நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓனர்கிட்ட போய் பந்தாவாக பேசிட்டு, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் உங்கள் லேண்டு நான் எடுக்கிறேன், எனக்கு வந்து ஒரு மூணு மாதம் டைம் கொடுங்க, நான் மொத்தமாக விற்று உங்களுக்கு பணத்தை செட்டில் பண்ணுறேன்றேன். அது ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் எனக்கு. இன்றைக்குமே I still remember that word which I said to that landlord. அவர் அவர் பேர் வந்து ரெட்டி தான் கூப்பிடுவாங்க. ரெடி, you don't worry, మీకు తెలుగులో சொல்கிறேன், உனக்கு మీకు ఏం కావాలన్నా మూడు నెలలు మీ నేల అమ్మిస్తాను, மூணு மாதத்தில் உங்கள் நிலத்தை விற்று தரேன், என்னை நம்பி கொடுங்க அப்படின்னு. அவர் வந்து பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ்ன்றார். நான் சொன்னேன் அந்த அமௌண்ட் ஏதோ அமௌண்ட் சொல்கிறார், ஃபைவ் லேக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு. அந்த லேண்டுக்கு நான் இன்ஜினியரிங் படித்த தொட்டு கேடு ட்ராயிங் நானே போடுவேன். அப்போ நான் சொல்கிறேன், ரெடி நான் பெங்களூரில் இருக்கிறது, எனக்கு தமிழ் லீகல் படிக்க தெரியாது, அட்வொகேட் திருவண்ணாமலை இருக்காங்க, சொந்த ஊர், அங்கே அனுப்பணும் அப்படின்னு அந்த லீகல் அனுப்புகிறேன். அந்த ஒரு one week ten days time வேணுன்றது தெரியுமா. அந்த டைமில் நான் லவ் பண்ணுறது எங்கள் அத்தை பொண்ணு இளவரசின்னு சொல்லிட்டுன்னு அவகிட்ட போய் பேசுகிறேன். அப்போ எனக்கு ஒரு வார்த்தை சொன்னான், மாமா நீ இருபத்தி ஒரு வயசு, இது இருபத்தி நாலு வயசுலேயே இருபத்தஞ்சி வயசுலேயே அப்பா அம்மாவுக்கு வீடு பண்ணுவ, நீ நீ போய் பண்ணு அப்படின்னு. அவன் கழுத்தில் இருக்கிற ஒரு செயின் இருந்துச்சு, அந்த செயின் எடுத்துகிட்டு கொடுக்குறேன். இந்த மாதிரி பத்தா இப்போ அஞ்சு லட்ச ரூபா தரேன் நீ இருக்கேன், அடுத்த வாரத்தில் எப்படி தருவேன்னு தெரிலன்னு. அப்போது அந்த செயின் எடுத்துகிட்டு போய் அடகு கடையில் வச்சுட்டு அந்த ப்ளூ பிரிண்ட் ஒன்று போடுவாங்க, நானே பிளான் போட்டேன், லேஅவுட் பிளான். அந்த லேண்ட் எடுத்துகிட்டு ஒரு சைட் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே போட்டு அந்த பிளானை போட்டு என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஃபோன் அடித்தேன். இந்த மாதிரி ஒரு லேண்ட் ஒன்று பார்த்துருக்கேன், சைட் இருக்குது, இதோட காஸ்டிங்கு ஃபைவ் லேக்ஸ், உங்களுக்கு இனிஷியலாக புக் பண்ணிங்கன்னா த்ரீ லேக்ஸுக்கே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் லேக் ஒன் லேக்கு நான் உங்களை புக்கிங் அமௌண்ட் கொடுக்க சொன்னேன். ஒரு அஞ்சு பேர் கொடுத்தாங்க. அந்த காசை எடுத்துகிட்டு போய் அப்படியே லேண்ட் ஓனர்கிட்ட வித்தின் வீக் கொடுக்குறேன். அங்கத்துலேருந்து என் ஜெர்னியை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் எனக்கு மேரேஜ் ஆகுது. லவ் லவ் பண்ணுற அந்த அத்தை பொண்ணு. அப்படியே பிஸ்னஸ் கொஞ்சம் அப்படியே போகுது. டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு பெரிய குண்டு, கல்யாணம் ஆகிடுச்சு, பொட்டை புள்ள பிறந்துச்சு, லைஃப் ஸ்மூத்தாக போகுது அப்படின்னும் போது திரும்ப ஒரு உழுக்கு உழுக்கும். அப்போ தான் தெரிய வருது என் ஒய்ஃபுக்கு கேன்சர். ஸோ அது ஒரு பெயின்ஃபுல் ப்ராசஸ். நம்ம நம்ம பின்னாடி ஒரு பெரிய பிஸ்னஸ் வேர்ல்டு மேம் இது. இது பிஸ்னஸ் உலகத்தில் நம்ம பிஸ்னஸ் ரீதியாக தான் யோசிக்கணும்.
டெஃபினெட்லி.
இங்கே சில விஷயம் எனக்கு ரொம்ப கொஷின், எனக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தேன். என்னடா இதுன்னா கோவிடுன்னு வந்துச்சு. ஸோ கோவிடு இப்போ ரீசெண்டாக வந்ததுக்கு வேக்சினேஷனு, ட்ரீட்மெண்ட்டு அது இதுன்னு இருந்துச்சு. கேன்சர் ஒரு இரநூத்தி ஐம்பது வருஷமாக நூற்றி ஐம்பது வருஷமாக இருக்குது, இதுக்கே மருந்து இல்லைன்னு எனக்குள்ளே ஒரு கேள்வி. அப்போ எனக்குள்ளே ஒரு தேடல் ஆரம்பிச்சிச்சு. சரி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், இயற்கை சார்ந்து கொடுக்கலாம் அப்படின்றது பார்க்குறேன். அப்புறம் கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி எல்லாமே கொடுத்து பார்க்குறேன். டப்புன்னு ரெண்டு வருஷத்தில் போயிடுச்சு உயிர்.
டூ தௌசண்ட் செவனில் யூ நீங்கள் ஒரு ஆப்ஷன் எடுத்தீங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கையவே மாற்றிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிஸ்னஸை வந்து நீங்கள் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
பட் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸே சொல்லியிருக்காங்க, லைக் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு நீ ஏன்பா பிஸ்னஸ்க்கு போகிற அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். அதே கேள்வி அங்கே எழும் எழும்போது நீங்கள் எப்படி வந்து you made an option, டெஃபினட்டாக நான் பிஸ்னஸில் என்னை எங் எங்கள் ஃபேமிலியை எங்கே ஏமாத்துனாங்களோ அதே இடத்துல இருந்து தான் நான் வந்து வெற்றி காணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நீங்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஒய், எதனால் அந்த ஆப்ஷன்?
சரி அங்கே ஸ்டார்டிங்கில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னும் போது பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் நான் வீட்டில் கேட்கல. எங்கள் அம்மா எனக்கு பெரிய பேக்கப்பாக இருந்தாங்க. கேட்கும் போது ஒன் லேக்கு டூ லேக்ஸ்ன்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்போ என்னை ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ரொம்ப கொஷின் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கடன்காரன் ஆகிட்டான்ல, மூட்டு வேலைக்கு போ வேலைக்கு போ வேலைக்கு போன்றாங்க. நான் அப்போ என்னால் அஃபிஷியலாக சொல்ல முடியல, எனக்கு ரெண்டு கோடி கடன்னு வீட்டில் சொல்ல முடியல. வீட்டில் சொன்னது செவன்ட்டி லேக்ஸோ எயிட்டி லேக்ஸோ சரியாக ஞாபகம் இல்லை, அந்த கடன் தான் சொன்னேனே.
பட் அதுவே அது ஒரு ஹியூஜ் அமௌண்ட் தான்.
ஒரு டைலரோட ஃபேமிலிக்கு ரெண்டு கோடின்றது அன்இமேஜினபிள். அப்போ சிம்பிளாக தான் எனக்கு ஒரு வேலை கிடைக்கிது, ஒன் லேக் சேலரின்றாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அந்த இடத்துல ஒரு கடன்காரனாக இருக்கேன், எதுவுமே இல்லை, என்னை எதுவுமே இல்லை அப்படின்னும் போது ஒன் லேக் சேலரி பெரிய விஷயமா இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போது எல்லாரும் போகணும் அப்படின்னு தான் பார்த்துருப்பாங்க. அன்றைக்கி நான் ஒரு டிசிஷன் என்ன எடுத்தேன்னா, ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், சின்ன மேத்தமெட்டிக்ஸ் கேல்குலேஷன் தான். அப்போ ஒன் இயருக்கு டுவெல் லேக்ஸ், அப்போது டென் இயர்ஸ்க்கு one point two crores, twenty இயர்ஸ்க்கு டூ பாயிண்ட் ஃபோர் க்ரோர்ஸ். இருபது வருஷம் உழைச்சாதான் உன் கடன் தீரும், மூட்டி இங்கே உட்காந்து பிஸ்னஸ் பண்ணுன்னு நான் ஒண்டி. அப்போ அது ஒரு ஸ்பார்க் இருக்கும் இல்லையா, அது சின்ன கேல்குலேஷன் தான் போட்டு பண்ணேன்.
ஓகே. பட் இந்த ஜேர்னியில் நீங்கள் உங்கள் பர்சனல் லைஃப்லேயும் அடிபட்டீங்க, ப்ரொஃபஷன் வைஸுமே வந்து இந்த கோவிட் டைம்ஸில் அந்த மாதிரி இஷ்யூஸ் கூட வந்திருக்கும். இப்போ நீங்கள் நம்மளோட இந்த ப்ரொஃபஷன் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க, அதுவும் ரியல் எஸ்டேட் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாதிரி டைமில் இதையும் சரி ப்ரொஃபஷனையும் சரி எப்படி ஹேண்டில் பண்ண முடிஞ்சது? ஃபர்ஸ்ட் அதை ஹேண்டில் பண்ணுறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும்.
அது தைரியம் வேணும்.
அதை எப்படி பண்ணீங்க சார்?
அது சி நம்மளுக்கு ஒரு நான் ஒன்று ஒரு விஷயத்தை எப்போதுமே நம்புவேன், இங்கே எது நடந்தாலும் வாழ்க்கை உலகம் தான் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். எனக்குன்னு சில ஆட்கள் இருப்பாங்கல்ல, அந்த ஆட்கள் கிட்ட நான் நம்பி கொடுத்தேன். சில விஷயங்கள் கரெக்டாக பார்த்தாங்க, பெரிய விஷயம் அடி வாங்குச்சு, அந்த ஆட்கள் பார்த்துக்கிட்டாங்க. நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். வாரத்தில் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலுமே, சரி இங்கே என் ஒய்ஃபுக்கு கேன்சர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் நடக்குது, அடுத்த நாள் ஒரு புது சைட்டோட லான்ச், அப்போ தான் ரியோப்பன் ஆகுது கோவிட்லேருந்து. அப்போ நான் போயிட்டு இங்கே அழுகுறதை தாண்டி அங்கே போய் சிரிச்சுக்கிட்டு பேசுவேன். மணி is always ultimate, பணம் இருந்தால் தான் மதிப்பான், ஓடு, இந்த வாழ்க்கையில் தேவைன்னு அங்கே மோ போல்டாக பேசிட்டு டப்புன்னு கிளம்பி காரில் உட்காந்து அழுதுகிட்டு அப்படியே வாட்டர் பாட்டில் எடுத்து தொடச்சிக்கிட்டு திரும்ப கோல்டு வாட்டரில் கழுவிக்கிட்டு திரும்ப வருவேன் என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன் உனக்கு, இந்த பார் பார்த்துக்கலாம், அந்த பார் பச்சை குத்திருக்கேன் பார், பார்ன் டு கிரியேட் ஹிஸ்ட்ரி, நம்ம ஹிஸ்ட்ரியை கிரியேட் பண்ண போகிறோம், உனக்கு கேன்சர் ரிகவர் ஆகும்னு அவகிட்டையும் அந்த பாசிட்டிவிட்டியை தான் கொடுப்பேன். இங்கே எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவோம் மேம். நிறைய பேர் சொல்கிறாங்க எண்ணம் போல் வாழ்க்கைன்றாங்க, அது நிறைய பேருக்கு புரியறதில்ல. நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, என் எண்ணங்கள் கரெக்டாக இருக்குது, நான் நல்லா இருக்கேன்றாங்க. சத்தியமாக கிடையாது. இங்கே மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளுக்கு ஒரு நாளைக்கு நம்ம எண்ணங்கள் வந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் எண்ணம் ஓட்டங்கள் நம்ம உடம்புல ஓடுது. நம்மளுக்கு தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் எந்த தாட்டு க்ளீனாக இழுத்து பிடிச்சிக்கிறோமோ அங்கே தான் நம்ம ஜெயிக்கும். ஸோ நான் அப்போ வந்து ஒரு மூணு சிம்பிளான டிப்ஸை புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து தைரியமாக இருக்கணும், எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக இருக்கும். செகண்ட் பாயிண்ட் வந்து அடுத்தவனை பார்த்துட்டு பொறாமப்படாது. எது நடந்தாலுமே அவன் பத்து இட்லி சாப்பிட்றான்னா அவன் அவன் வந்து ரெண்டு வீடு வாங்குறான், பத்து வீடு வாங்குறான், இல்லை கார் வாங்குறான், நகை வச்சிருக்கான், என் கூட படிச்சவன் என்னை விட மோசமாக இருந்தான் அவன் வளர்றான்னா அவனை பார்த்துட்டு பொறாமப்படாத,
Never compare yourself with someone.
பொறாமப்படாத, அவனை அவன் மேலே ஈகோ வச்சுக்காத. அவன் பத்து இட்லி சாப்பிட்றான், இவ் இப்போ நம்மளுக்கு ஒரு தாட் இருக்கும், இவன்லாம் எப்போ பெரிய ஆளானா, இவன்லாம் சின்ன வயசில் பார்க்கும்போது மொக்கையாக இருந்தான், இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளாயிருக்கானே அப்படின்னு வரும்ல. அது பண்ணாதீங்க. ஏன்னா இந்த யூனிவர்ஸுக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ, இவெல்லாம் எப்போ பெரிய ஆளானா நினைச்சோன்னா அப்போ இந்த யூனிவர்ஸ் வாட்ச் பண்ண நம்மள, நம்ம பேசுகிற வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்கு. இவன் பெரிய ஆளாகிறது இவனுக்கு பிடிக்கல, அப்போ இவனும் பெரிய ஆளாகிறது அந்த இயற்கை யூனிவர்ஸுக்கு பிடிக்காது அப்படின்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். தேர்ட் பாயிண்ட் வந்து கிரட்ஜ் வச்சுக்காதீங்க, ரிவெஞ்ச். இந்த சினிமாவில் வேணும்னா ரிவெஞ்ச் எடுத்துக்கலாம், அசோக் இந்த நாள் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்லாம். பட் ரியல் லைஃப்பில் நம்மளை ஒருத்தன் அடித்தான், நம்மளை தோத்துட்டான், தோக்க வச்சிட்டான்னா சக்ஸஸ் is the best ரிவெஞ்சுன்னு நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த மூணு விஷயங்களை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கல்லாக்கிக்கினேன் மனசை. அப்போ ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நான் எல்லாரும் வேணும், எங்கள் அண்ணன் வேணும், எங்கள் அப்பா வேணும், ஃபேமிலி வேணும், சொந்த பந்தம் வேணும், ஃப்ரெண்ட்ஸுங்க வேணும், ரிலேட்டிவ்ஸ் வேணும், எல்லாரையும் வேணும்னு நான் பார்க்க ஆரம்பித்தேன். தோத்துக்கிட்டே இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா இல்லை, தனிமை தான் நிரந்தரம். ஸோ புரிஞ்சுக்கிட்டேன், தனிமை தான் நிரந்தரம், நீ தனியாக பிறந்த தனியாக சாக போகிற அப்படின்னு சொல்லிட்டுன்னு எந்தெந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவோம். அது நம்ம அந்த ரோலுக்கு நீ கரெக்டாக இருக்கியா, என் பொண்ணுக்கு பெஸ்ட் அப்பனா இரு, என் ஸ்டாஃபுங்களுக்கு பெஸ்ட் லீடராக இரு, என் அப்பா அம்மாவுக்கு நல்ல பிள்ளையாரு, இப்போ நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், அவளுக்கு நல்ல ஹஸ்பண்டாரு. ஸோ இதெல்லாமே அந்தந்த ரோல் நான் பண்ணணுன்றது பெஸ்ட்டாக கொடுக்கும், எது பண்ணுறியோ பெஸ்ட்டாக கொடு அப்படின்றத புரிஞ்சிக்க ஆரம்பிச்சு இதுதான் இந்த சர்க்கிள்குள்ளே வாழ ஆரம்பித்தேன். இதுதான் என் கமிட்மெண்ட்.
நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது, கேட்குறதுக்கு ரொம்ப புதுமையான விஷயங்களையும் சொல்லியிருந்தீங்க sir. Thank you for joining with us today sir. Thank you. So இன்றைக்கி Anand Ravichandran சார் பேசினதை கேட்கும் போது ரொம்பவே இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சுங்க. டெஃபினட்டாக நம்ம நினச்சதை நம்மளால் அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஷோவில் நான் உங்களே சந்திக்கிறேன். Until then it's tata bye bye from Brinda and have a great day.